எடுத்துப்பான்னு நம்புறதும் இல்லை. ஆனால் ஒரு குருன்ற முறையில என்னுடைய கடமையை நான் சொல்லின்னு இருக்கிறேன். அதை எடுக்கிறதும் எடுக்காத அது மக்களுடைய விருப்பம். நான் எனக்கு ஜாதி மதம் கிடையாது, குலங்கோத்திரம் கிடையாது. எல்லா மதமும் ஒன்று தான், எல்லா மனுஷனும் ஒன்று தான், எல்லா ஜாதியும் ஒரு ஜாதி தான். ஜாதி வகுத்தது தொழிலுக்காக வகுத்தான். இன்னைக்கு ஜாதியை வச்சு நான் அரசியல் நடத்தின்னுக்கிறான். எந்தெந்த தொழில் செய்யணுன்றதுக்கு ஜாதி வகுத்தான். ஒரு ஃபேக்டரிக்கு போனா ஒரு ஜிஎம் இருப்பான், பெரிய ஆபீசர், ஒரு ரைட்டர் இருப்பான், ஒரு கணக்கு புள்ள இருப்பான், ஒரு அக்கௌண்ட்ஸ் இருப்பான். இப்படி பல ஒரு கம்பெனிலேயே அவ்வளோ பேர் இருக்கிறான். ஒரு நாடுன்னு இருக்கும்போது இதெல்லாம் தேவை அப்படின்றதுக்காக வச்சாங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம். இந்த பேச்சு வந்து நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் இருக்கக்கூடாது. அது தென்னில உட்காந்து பேசுங்களா, மைக்கு தேவையில்லை, கோவில் தேவையில்லை, அவ இது தேவையில்லை.
கண்டிப்பா சாமி.
நீ நானும் பேசுறது இந்த உலகத்துக்கு இருக்கணும், உலக மக்கள் வாழ்க்கையில இருக்கணும். அதுக்காக பேசணுமே தவிர தென்னில உட்காந்து பேசுற மாதிரி பேசக்கூடாது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி நான் எந்த மக்களும் எடுத்துப்பாங்கன்னு பேசுறதில்லை. இன்னைக்கு மலேசியாவுக்கு போனேன், அவங்க சொல்றாங்க, சாமி உங்களை பார்க்கணும் பார்க்க மாட்டணும், பார்க்காமே செத்துடுவோமோன்னு நினச்சின்னு இருந்தோம். ஆனா இப்ப வந்தீங்க, உங்களை பார்த்துட்டு இப்ப செத்துட்டா கூட பரவாயில்ல சாமின்றாங்க. அப்போ அவங்க மனநிலை எவ்வளவு மாறி இருக்குது. இப்படியும் மாறுறது உண்டு, யாரும் மாறாமே இருக்கிறது உண்டு.
பட்டு.
மாறலையேன்னு நான் வருத்தப்படுறதில்லை, மாறிட்டாங்கன்னு சந்தோஷப்படுறதும் இல்லைம்மா. என்னுடைய கடமை ஒரு குருன்ற முறையில் நான் சொல்லிங்கிறேன். இப்போ சாமி கும்பிட கோவிலுக்கு எல்லாரும் போறீங்க. போகும்போது சும்மா கூட போகல, ஒரு வெள்ளி தூக்கு வச்சுக்கின்னு தட்டுக்கிட்டு கூட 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 கிடையாது, கூட கோயிலாண்ட கொடுக்குறோம்.
ம்.
நீங்கள் சொந்தமாக வெள்ளியில் வாங்கி வச்சுக்கின்னு நீங்கள் கூட கொலுசு போடல, ஆனால் சாமிக்கு தூக்கி போகிற தூக்கு வெள்ளியில் இருக்குது. அதில் ஒரு தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு போகிறீங்க. நான் கிண்டலுக்கு சொல்லுவேன், ஏன் வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு போறீங்க, கொஞ்சம் புயலை வாங்கிட்டு போனால் சாமி நல்லா போட்டு பாருப்பா அப்படின்னு. ஏன்னா ஏன் வெத்தலை பாக்கு சாமிக்கு, ஏன் பூவு, ஏன் கற்பூரம், ஏன் தேங்காய் தெரியல. அதை எவனும் சொல்லியும் கொடுக்கல. என்னுடைய பொருள் என்ன, எதுக்கு இதெல்லாம் வச்சு கும்பிடணும்? சாமி கும்பிட்றோம், அது சரி நியாயம், வெத்தலை பாக்கெல்லாம் எதுக்கு வச்சு கும்பிடணும் அப்படின்னு தெரியல. அதை கூட நான் விளக்கம் சொன்னேன், இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்ட்டு. வெத்தலைன்னா காற்று, பாக்குன்னா நீர், பழம்னா மண், பூவுன்னா ஆகாயம், கற்பூரம்னா நெருப்பு. அப்போ இந்த 5 பஞ்சபூதத்தை வச்சுதான் நம்ம வழிபட்டுருக்கிறோம்.
ம்.
இந்த 5 பஞ்சபூதம் தான் கடவுள், மற்றதெல்லாம் கற்பனை தான் கடவுள்ன்றதெல்லாம்.
ம்.
அப்ப இந்த 5 பஞ்சபூதத்தையும் வச்சு வழிபடுறோம். சரி, அங்க தேங்காய் உடைச்சோம், பூசணிக்காய் உடைச்சா என்ன? தேங்காயில மட்டும்தான் முக்கண் இருக்குது, தேங்காயில மட்டும்தான் மலம் இருக்குது. மேல் மட்டை, அதுக்குள்ள ஒரு ஓடு, அதுக்குள்ள ஒரு காய், அதுக்குள்ள ஒரு தண்ணி.
ம்.
அந்த தண்ணி தான் அமுது.
அப்போ தேங்காய் சாமிக்கு எத்தனை போன உடச்ச தேங்காவை சாமி பக்கம் தானே வைக்கணும்.
ம்.
சாமி பக்கம் ஓட்டை வச்சு போட்டு நம்ம பக்கம் தேங்காய் வச்சுக்கிறோம். இது ஏன்னு எவனும் கேட்கல, எவனும் சொல்லவும் இல்லை.
ம். நீங்க சொல்லுங்க சாமி.
நீ கடவுளை அடையணும்னா உன் மனம் இந்த மாதிரி வெண்மை ஆகணும்.
ம்.
வெண்மையா ஆனால்தான் நீ கடவுளை அடைய முடியும்.
ம்.
அப்போ இந்த வெண்மை ஆகணும்னா அந்த மும்மலத்தை நீ அழிக்கணும்.
ம்.
மேல் மட்டை, ஓடு, காய், இது எல்லாத்தையும் நீ அழிக்கணும்.
ம்.
அழிச்சின்னா தான் இந்த மும்மலமும் போகும். இந்த மும்மலம் போனாதான் உன்னுடைய பாவங்கள் எந்த பூமியில பாவத்தை செய்தியோ அந்த பூமியிலேயே அதை அழிச்சிட்டு. இப்போ நீ வெண்மையா இருக்கிற, வெண்மையா இருந்தீங்கன்னா உன்னை கடவுள் ஏற்றுப்பான்.
ம்.
அப்போ உன் மனசை இருள் இல்லாத, அழுக்கு இல்லாத, கள்ளங்கவுடு இல்லாத ஆக்கிற மனமா ஆகு. அது மாதிரி தேங்காய் மாதிரி ஆயிடுது. அதனால சொன்னான், அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம். அப்போ நீ அந்த கடவுள் வழிபாடுல உன் மனம் தேங்காய் மாதிரி ஆயிட்டீங்கன்னா தூங்கவும் இல்லை முழிக்கவும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு தூக்கம் இருந்தால் அது கடவுள் தூக்கம் தான்.
ம். ம்.
அந்த கடவுள் தூக்கம் வரும்போது என்னன்னா உனக்கு அகங்காரம் இல்லை, ஐம்புலனுடைய செயல் இல்லை, அதனால நீ கடவுள் நிலையில இப்ப இருக்கிற. முழிப்பு வந்தால் மனித நிலைக்கு போயிடுவே அப்படின்னா அது முழிப்பும் இல்லை தூக்கமும் இல்லாத இடைப்பட்ட ஒரு தூக்கம் அது.
ம். ம்.
அந்த தூக்கத்தை நீ அடையிறேன்னு சொல்றதுக்காக தேங்காய் உடச்சி வச்சான், எல்லாத்தையும் பண்ணி வச்சான். மனுஷன் மாறவே இல்லை, தெரிஞ்சுக்கவே இல்லை, என்ன பண்ணுறது?
இந்த சித்தர்கள் வந்து கூடு விட்டு கூடு பாயறதுன்றது இந்த நிலை தானா சாமி?
அது வேறம்மா, அது வேற.
அது வேற.
கூடு விட்டு இப்போ திருமூலர் கைலாயத்திலேருந்து அவங்க 4 பேர் வர்றாங்க.
ம். ம்.
நந்தியின் அருள் பெற்ற நால்வருன்றது.
ம்.
4 பேர் இறைவங்கிட்ட உபதேசம் வாங்கி இந்த உலகத்துக்கு வர்றாங்க. வரும்போது 2 பேர் வடநாட்டு போயிடுறாங்க, பதஞ்சலியும் வேகப்பாத்தர்ன்றவரும்.
ம்.
தமிழ்நாட்டில் திருமூலரும் சிவமாமுனின்றவரும் 2 பேரும் இங்கே தமிழ்நாட்டிலே நின்றுட்டாங்க.
ம்.
அப்போது திருமூலர் வந்துக்கினே இருக்கும்போது ஒரு மூலன்ன்றவன் மாடு மேய்ச்சின்னு இருக்கிறான்.
ம்.
அவனுக்கு ஏதோ வம்பு ஆகி போய் அவன் செத்து போயிட்டான். ஆனால் அந்த மாடுங்கெல்லாம் என்ன பண்ணுது, அந்த பணத்தை சுற்றி அழுதுக்குன்னு நிற்கிது, வீட்டுக்கு போகல. அப்போ திருமூலர் பார்க்குறாரு, என்னடா இது மாடு மனுஷன் செத்து போய்க்கிறான், இந்த மாடெல்லாம் அவனை சுற்றி அழுதுன்னுக்குது, அப்போ இந்த மாடுங்க வீடு போய் சேரணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னா இவர் என்ன பண்ணார், இவருடைய கூட்டை பிரிச்சுட்டு அந்த மூலனுடைய கூட்டில் இவர் உயிரை புகுத்திக்கினார்.
ம். ம்.
புகுத்திக்கின்னு மூலனாகி போய் மாட்டெல்லாம் ஓட்டி போய் அந்தந்த வீட்டில் சேர்த்துட்டார். மூலனுடைய பொண்டாட்டி என்ன பண்ணுறா, நம்ம வீட்டுக்காரர் தான் வந்துக்கிறேன்னு ஓடிடுறான். அப்போ திருமூலர் சொல்லியம்மா, நான் இல்லை, இது மாதிரி உன் கணவன் இறந்துட்டு இருந்தார், இந்த மாடுங்கள்லாம் அழுதுகின்னு இருந்தது, இந்த மாடை ஓட்டின்னு வரணுன்றதுக்காக என் உடலை வச்சுட்டு அவர் உடலுக்குள்ளே புகுந்து வந்தேன். இப்போ போய் நான் என் உடலை தேடணும் அப்படின்னு போய் தேடும்போது இவர் உடல் கிடைக்கல.
ம்.
அப்போ சொல்கிறாரு, இறைவனுடைய கட்டளை பொழுது மூலனுடைய உடலில் புகுந்து நான் இந்த உலகத்தில் வாழணும்னுட்டு, அதனால என்னுடைய உடலை இறைவன் மறைச்சிட்டான் பொழுது அப்படின்னு திருமூலராக இருந்து கும்பகோணத்தில் 3000 வருஷம் இருந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு பாடல் எழுதுறாரு. அதுதான் கூடு விட்டு கூடு பாயிற நிலை.
பாயிறது.
இது மனுஷனுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. மனுஷன் கூடு விட்டு கூடு பாய்ஞ்சோன்னா டெய்லி 4 வீட்டில் பூந்துட்டு வந்துடுவோம்.
<laughs> இப்ப தோன்றின் மறையும் மறைந்தன தோன்றும் என மாறாத கோட்பாடு பற்றியும் வெறுப்பான ஓப்பாம் வெறுப்பு என்ற சித்தர் பழமொழி பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா.
எதெல்லாம் மறைஞ்சதோ அதெல்லாம் பிறந்துக்கினே இருக்கும், எதெல்லாம் பிறந்ததோ அதெல்லாம் செத்துக்கினே இருக்கும், எதெல்லாம் நம்ம சாப்பிட்டோமோ அதெல்லாம் நம்மள சாப்பிடும், நம்மளை சாப்பிட்டதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம்.
ம். ம். ம்.
இது பட்டினத்தாரனுடைய பாடல் அம்மா.
ம்.
தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும் சிறுத்தன பெருக்கும் பெருத்தன செருக்கும் அப்படின்னு பட்டினத்தாத்த வரிசையாக சொல்லுவார்.
ம். தோன்றும். ம்.
இந்த வாழ்க்கையில என்னடா கண்ட நீ, கடவுளை தவிர வேற எதுவும் நிச்சயம் இல்லைடா அப்படின்றது சொல்லுவார்.
ம். ம்.
அதனால எல்லாமே ஒரு நாள் மறைய போகுது, எல்லாமே ஒரு நாள் தோன்ற போகுது. ஆனால் இந்த தோன்றி இருக்கிற காலத்திலேயே இறைவனை பிடிக்கணும். இதை வல்ல ஒரு அழகாக சொல்லுவார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமுன். இவன் என்ன சொல்கிறான், ஒரு பஸ்ஸில் ஏறிக்கினா கேட்டு ஏறு, எங்கன்னா இடிப்பியா எங்கன்னா கவுத்துடுவியான்னு கேட்டு இது நடக்கிற காரியமா இது? இதை சொல்கிறதுக்கு திருவள்ளுவரை ஓணும், நமக்கும் தெரியாதா இது?
கண்டிப்பா சாமி.
அவ்வளோ பெரிய மேதை தேவையில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, நீ பிறந்தது நிஜம் இந்த உலகத்தில், இதை யாரும் பொய்ன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நீ பிறந்தது மட்டும் நிஜம் இல்லை, போக போகிறதும் நிஜம்தான். ஏன்னா உன் தாத்தா போய்க்குது, உன் ஆயா போய்க்குது, உங்கள் அப்பா போய்க்குது, எல்லாம் போய்க்கிறாங்க, நீயும் போய் தான் ஆகணும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை புடி, இல்லைன்னா வைக்கா போகிறக்கிட்ட நெருப்பு காட்டினா எப்படி பற்றிக்கும், அந்த மாதிரி வீணாக போடுவ அப்படின்றது சொல்கிறார்.
ம். ம்.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன், எரின்னா வைக்கா, எரிமுன் வைத்தது போல் கெடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்.
ம். ம்.
சரி, வர்றதுக்கு முன்னே காப்பாற்றிக்கினா நான் என்ன சாமி ஆவேன் அப்போ சொல்றார். மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலமிசை ஏகினால் நீடு. அந்த மாதிரியான நிலையை ஒன்று உருவாக்கிங்கன்னா காலம் உன்னை பற்றி பேசுண்டா அப்படின்ட்டு.
ம்.
இப்போ வள்ளுவர் போய் 2200 வருஷம் ஆகி போச்சு.
ம்.
இப்போ 2200 வருஷமா எத்தனை பணக்காரன், எத்தனை ராஜா, எத்தனை யாரை பற்றி அது பேசுகிறோமா?
பேசல. வள்ளுவரை மட்டும் தான் பேசுறோம்.
திருவள்ளுவரை பற்றி பேசுவோம். ஏன்னா எவன் ஒருத்தன் சோறு இல்லாத உலகத்துக்கு உண்மையை சொன்னான்னா அவனை பற்றி உலகம் பேசிக்கினே தான் இருக்கும். எவன் ஒருத்தன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தான்னா அவனை அவனோடே மறைச்சிடும் இல்லையா?
கண்டிப்பா சாமி.
அதனால் தன்னை அறியறதுக்கு வழி தேடுங்க, தன்னை ஆராயுங்க. நம்ம இருக்க போகிற எத்தனை நாளோ தெரியாது, அந்த நாளுக்குள்ள இறைவனை பிடிக்கணுன்ற ஒரு நம்பிக்கையோடு பயணம் பண்ணுங்க. அதுக்கு பாதை யோகம் மட்டும்தான். யோகத்தால் மட்டும்தான் அடைய முடியும், வேறு எதாலையும் போட முடியாது.
மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம்.